UZHAVAN REAL ESTATE video பார்க்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இடம் எவ்வளோ ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு ஏக்கர் சார். ஆமாங்க சார். சூப்பரான ஒரு கிணறு, ரவுண்டு கிணறு, கட்டட கிணறு. பார்த்தீங்கன்னா சாயிலு மணல் கலந்த பூமி சார். மணல் கலந்ததில் ரெட் சாயில், ரெட் சாயில் அப்படின்றது கூட இந்த இதில் சொல்லலாம். ரைட்டுங்களா? இது வந்து கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Chennai to Trichy forty five N H இருக்கு இல்லைங்களா, அதில் தொழுப்பேடு, தொழுப்பேடுலேருந்து கரெக்டாக நமக்கு ஒம்பது கிலோமீட்டரில் ஈசிஆர் போகிற ரோட்டில் இருக்குது சார். ஆமாங்க சார். ரைட்டுங்களா? ஃபுல்லாகவே வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு ஏக்கராவுக்கு நெல் பயிர் வச்சுருக்கு. மூணு ஏக்கராவுக்கு வந்து ட்ரையாக தான் சார் இருக்குது. ட்ரையானா அதில் வந்து கடலக்காய் போடுறதுக்காக வந்து உழவு உழவு ஓட்டி வச்சுருக்காங்க. பாருங்கள் கிணறு, கிணத்துல இப்போது எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய கிணறு இருக்குது, எவ்வளோ தண்ணி இருக்குன்றதை பார்க்கலாம். ரைட்டுங்களா? அதே மாதிரி எல்லா இடத்துக்குமே வந்து பைப் லைன் இருக்குது சார். ஆமாங்க சார். பாருங்கள் சர்வீஸு. ரைட்டுங்களா? லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக எல்லா சை எல்லா இடத்தையுமே வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். வீடியோ வந்து காட்டுறேன் பாருங்கள். ரைட்டுங்களா? இது ஃபுல்லாகவே வந்து நெல் பயிர் வந்து அறுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. பாருங்கள், பக்கத்துலேயே ஊர் இருக்குது சார். ரைட்டுங்களா? அழகாக பென்சிங் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு இங்கேயே கூட தங்கிக்கலாம் சார். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டு. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். மேலும் என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த சைடும் வந்து ஃபுல்லாகவே இருக்குது. ரைட்டுங்களா? இங்கே பாருங்கள், மணல் கலந்த பூமி, எப்படிப்பட்ட soil, pure red soil sir. ரைட்டுங்களா? சாரி, பியூர் புஞ்சை. இந்த தென்னைமர பவுண்ட்ரி இருக்கு இல்லையா, அந்த தென்னைமர பவுண்ட்ரிலேருந்து க்ளீனாக அந்த பனைமர பவுண்ட்ரி வரைக்கும் வரும் சார். ரைட்டுங்களா? இதோட இதோட வழி எப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வழி வந்து அந்த அதாவது தெரு இருக்கு இல்லையா, அந்த தெரு வந்து இருபத்தி ரெண்டு அடி அகலம் உள்ள ஊர். அந்த தெருவோடைய வழி வந்து கரெக்டாக நம்ம இந்த சைட்டுக்கு அந்த தெருவோட வழியோடைய ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி கிட்ட இருக்குது சார் நமக்கு. ஆமாங்க சார். இது பக்கத்துலேயே வந்து கோவில் இருக்குது. ரெண்டு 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 மூணு கோவில் இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு குடி சார். பாருங்கள் கிணறு, பைப் லைனு. ரைட்டுங்களா? இப்போவும் வந்து இந்த இடத்துல இவ்வளோ தண்ணி இருக்குது சார். இதில் ஃபுல்லாகவே தண்ணி வந்ததுன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஆறு ஏக்கராவும் வந்து தாராளமாக பாயும். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க சார். கண்டிப்பாக பேசிக்கலாம், நெகோசியபிள் தான். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த நேரடியாக இந்த சைட்டு பார்க்குற மாதிரி நேரடியாக இந்த இடத்தோட ஓனரும் நம்ம நேரடியாக பார்க்கலாம் சார். ரைட்டுங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க சார், எனக்கு இந்த பக்கத்தில் அதாவது தொழுப்பேடு, அச்சரப்பாக்கம், சித்தாம்பூர் அந்த சைடெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால தான் சார் இப்போ ஒரு சில வீடியோலாம் வந்து போட்டுகிட்டே இருக்கிறோம். ரைட்டுங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.